முதல் பயணம் பார்த்தீங்கன்னா சபரிமலை யாத்திரையை முடிச்சுட்டு Tiruvannamalai முடிச்சு திருப்பதி முடிச்சுட்டு திருப்பி நாங்கள் பத்துமலைக்கு கிளம்புவோம் Malaysia வுக்கு. சபரிமலை யாத்திரை கஷ்டப்பட்டு முடிச்சு வந்துட்டோம். வர வழியில் சரி இங்கே திருவண்ணாமலையில் வர சாமிங்களுக்கு சாதுக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது வருஷம் வருஷம் செய்யறது. ஸோ இந்த வாட்டி வந்து இங்கே கொடுத்து இங்கே உள்ள சாமிங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அடுத்து திருப்பதிக்கு போகிறதுக்குன்னு சொல்லி இருக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது வருஷம் வருஷம் நம்ம செய்கிறது தான். வர சாமிங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அன்னதானங்கள் கொடுக்கறது, அது சாமிங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சிவனும் வந்து சாப்பிடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால இதை நாங்கள் எடுத்து செய்கிறோம் இப்போதைக்கு இதை.
நீங்க எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க சாமி?
Tiruvannamalai க்கு கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2014லேருந்து வரேன். 14னா இப்போ ஒரு 10 வருஷம் 11 வருஷத்துக்கிட்ட ஆகுது இங்கிட்டு வர்றது போகிறது.
இந்த Tiruvannamalai பத்தி சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்.
எனக்கு Tiruvannamalai பற்றி கேளுங்க, சிவனுக்கு பிடிச்ச ஒரு இடம்னா இதுதான், Tiruvannamalai தான். ஸோ நீங்கள் இது ஒரு சுற்றி வரதுக்கு ஒரு 4.5 மணி நேரம் பிடிக்கும் எங்களுக்கு. இங்கே உள்ளவங்களுக்கு கிடைக்கும் 3 மணி நேரம் 2 ஹவரில் பிடிச்சிருவாங்க எங்களுக்கு. இதில் வரப்போ ஏதாவது ஒரு வழியில் சிவனை நம்ம பார்த்துடலாம். சிவனை நம்ம பார்க்கறதுக்கு சிவன் நம்மளை பார்த்துருவார் ஏதாவது ஒரு வழியில். அது எங்களோட நம்பிக்கை ஒன்று.
கோயில் உள்ள போய் பார்த்தீங்களா அண்ணா?
கோயிலுக்குள்ளே வரப்போ போயிட்டு வந்துடுவோம்.
ஆஹா.
அது ஒரு பெரிய வைப்ரேஷன். அங்கே முன்னுக்கு நிற்கிறப்ப நம்ம இங்கேருந்து போகிறப்ப சொல்லுவோம், இதை போய் கேட்டுருவோம் அதை போய் கேட்டுருவோம்னு. அங்கே போய் நிற்கிறப்ப ஒன்றும் இல்லை, சிவசிவா சிவசிவா அது ஒன்று தான் நம்மளுக்கு தோணும். அதுக்கு அங்கிட்டு எங்கள் சொல்கிறப்ப எனக்கு உடம்புல ஒரு இருக்குது. அங்கிட்டு போய் நின்னதுக்கு அங்கிட்டு சிவன் எதை சொல்லியிருக்கோம் அதை சொல்லியிருக்கோம் நம்ம கேட்போம். ஆனால் அது எல்லாமே வந்து அவருக்கு ஆட்டோமேட்டிக் கேட்டுரும், நம்ம என்ன சொல்ல வரோம் என்ன வர போகிறோம் அப்படின்றது.
உங்களுடைய ஆன்மீக பயணத்துக்கு நோக்கம் என்ன? நீங்க அவ்வளோ தூரத்துல Malaysia ல இருந்து வரீங்க, என்ன எதிர்பார்த்து இங்க வரீங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு?
கடவுள் நம்பிக்கைன்ற கடவுள்ன்றதே நம்ம நம்பிக்கை தானே. அந்த நம்பிக்கை தான் கடவுளை பார்க்கறது, கடவுள் நம்மளை பார்ப்பாரு. அதுதான் வாழ்க்கையில் போகிற பயணத்தில் தானே கடவுள் நம்பிக்கை.
இங்க ஆரம்பிக்கும் போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், மறுபடியும் ரிட்டர்ன் போகும்போது அந்த அந்த ஒரு மெமரிஸ், அந்த நினைவுகளோட போவோம்ல, அதை பத்தி சொல்லுங்களேன்.
எல்லாம் நம்பிக்கை ஒண்டி தான். ஒரே வார்த்தை நம்பிக்கை தான். கடவுள் நம்பிக்கை, சிவா சிவசிவா, இவ்வளோதான்.
நீங்க எத்தனை பேர் வரீங்க சுவாமி?
இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கிறது வந்து 22 பேர் வந்திருக்கோம். ஆனால் வந்தது வந்து 110 பேர் வந்தோம். எல்லாம் சபரிமலை முடிச்சு அவங்கெல்லாம் Malaysia கிளம்புறாங்க. ஸோ நாங்கள் இப்படியே முடிச்சுட்டு இப்போ திருப்பதி கிளம்பிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவோம்.
வருஷம் வருஷம் வருவீங்க?
வருஷம் வருஷம் வருவோம்.
ஆஹா. நீங்க உங்களோட பிளானே இதுதான், சபரிமலை திருப்பதி.
சபரிமலை முடிச்சு திருப்பதி. சபரிமலைக்கு பார்த்தீங்கன்னா ஐயப்பா, ஐயப்பாவுக்கு அம்மா அப்பாவும் சிவனும் பெருமாளும். ஸோ சிவனை பார்த்துட்டு பெருமாள் பார்த்துட்டு நம்ம அப்புறம் பயணத்தை அங்கே போய் Malaysia வில் முடிப்போம்.
சரிங்க சாமி. சபரிமலைக்கு வந்து நீங்க இப்போ ரெகுலராக போறீங்க, அந்த பயணத்தோட அனுபவத்தை சொல்லுங்களேன்.
கடினம் கடினம் தான், கடினம் கடினம். அந்த கடினத்தோட போய் அவரை போய் பார்ப்போம். வரப்ப பெரிய பலனோட வருவோம். உடனே கிடைக்காது. இன்னைக்கு நம்ம இது பண்ணி உடனே இன்னைக்கே நம்மளுக்கு பலன் கிடைக்க போகிறது இல்லை. அதுக்கான பலன் வந்து நம்மளை மிக விரைவில் வரும்.
இங்க நம்ம ஊர்ல சித்தர்களை பத்தி நிறைய பேசுறாங்கல்ல, நீங்க திருவண்ணாமலையே பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் வாழும் பூமி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
சித்தர்களை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் சுவாமி? உங்களுக்கு தெரிஞ்ச?
சித்தர்களை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது சாமி. எங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று சிவசிவா.